வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். உழைப்பே உயர்வு தரும். உழைப்பின் மேன்மை உயர்வு தருமே, பிழைப்புக்கு அதுவே பெருமை ஆகும். வாழ்க்கைக்கு வேண்டும் வளமான உழைப்பு, வண்ணமாய் வாழ எண்ணம் போல் அமையும். உழைப்பின் மேன்மை உயர்வு தருமே, பிழைப்புக்கு அதுவே பெருமையாகும். வாழ்க்கைக்கு வேண்டும் வளமான உழைப்பு, வண்ணமாய் வாழ எண்ணம் போல் அமையும். முதலாளி தொழிலாளி வர்க்கம் முனைப்போடு வாழ்விற்கு வெளிச்சம். கடின உழைப்பே கடவுள் வரம், துரிதமாகனும் தூரத்து விடியல். முதலாளி தொழிலாளி வர்க்கம் முனைப்போடு வாழ்விற்கு வெளிச்சம். கடின உழைப்பே கடவுள் வரம், துரிதமாகனும் தூரத்து விடியல். மேதினம் வந்தது மேன்மைகள் பெற்றது யாதினும் வர்க்கம் யாவேரும் ஒற்றுமை. மேதினம் வந்தது மேன்மைகள் பெற்றது யாதினும் வர்க்கம் யாவேரும் ஒற்றுமை. வியர்வையின் துளியிலே விளைந்தது ஒரு நாள் விடுதலை கிடைத்தது மேதினம் ஒன்றில். வியர்வையின் துளியிலே விளைந்தது ஒரு நாள் விடுதலை கிடைத்தது மேதினம் ஒன்றில். வியர்வை சிந்தி உழைத்த வர்க்கம் விடுதலை ஒன்றை பெற்றிட்ட மகிழ்வு. வியர்வை சிந்தி உழைத்த வர்க்கம் விடுதலை ஒன்றை பெற்றிட்ட மகிழ்வு. போற்றிடும் நாளாய் மே ஒன்று தொழிலாளர் உயர வழி சமைத்த திருநாள். போற்றிடும் நாளாய் மே ஒன்று தொழிலாளர் உயர வழி சமைத்த திருநாள். வியர்வை சிந்தி உழைத்த வர்க்கம் விடுதலை ஒன்றை பெற்றிட்ட மகிழ்வு. போற்றிடும் நாளாய் மே தினம் ஒன்று தொழிலாளர் உயர வழி சமைத்த திருநாள். தொழிலாளர் உயர வழி சமைத்த திருநாள். நன்றி, வணக்கம்.